எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நெல்லிக்காய் குல்கந்து, நீங்கள் வந்து ரோஜாவில் குல்கந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நெல்லிக்காய் குல்கந்து செய்யலாம், ரொம்ப சுலபம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை வீடியோவாக போட்டிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யலை. இந்த நட்ஸும் சேர்த்து இந்த நெல்லிக்காவும் விட்டமின் சி இருக்குது. நிறைய நட்ஸு சேர்க்குறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, இந்த நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா குட் கொலஸ்ட்ரால், ஒரு ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கவும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இது அவசியம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. நெல்லிக்காயும் உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு விழிப்புணர்வு பதிவு அப்படின்னே வச்சுக்கோங்க. இந்த காலத்தில் இந்த சாப்பாட்டு முறைகள், அது இளைய தலைமுறையினர் சாப்பிடக்கூடிய இந்த சாப்பாட்டு முறைகள் எல்லாம் அதிக அளவு பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ அதுலேருந்து நம்ம குழந்தைகளை நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி நெல்லிக்காய், இந்த நட்ஸ் எல்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்தே சாப்பிட கொடுத்து பழகிட்டோம்னா அவங்களுடைய சாப்பாட்டு முறையினால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் வராமல் நம்ம பாதுகாக்கலாம். இதை எல்லாருமே சாப்பிட்லாம். 2 வயசு குழந்தையிலேருந்து அத்தனை வயசானவங்களும் சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க நீங்கள் மருத்துவரை ஆலோசிச்சுட்டு இதை தாராளமாக சாப்பிட்லாம். இதை பார்த்தீங்கன்னா இதை செய்ய நிறைய பேர் கற்றுனுட்டு ஒரு சிறு தொழிலாக செஞ்சு நிறைய பேருக்கு கொடுத்து நீங்கள் ஒரு வருமானமும் சம்பாதிக்கலாம், 4 பேருக்கு நல்லது செஞ்ச மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வீடியோவும் பாருங்கள். எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நெல்லிக்காய் குல்கந்து செய்யறதுக்கு நான் இப்போ ஒரு 1/2 கிலோ பெரிய நெல்லிக்காய் எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கு என்னென்ன நட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு இருக்கேன்னு பாருங்கள். அத்திப்பழம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, வால்நட்டு, அப்புறம் ஒமேகா 3 இதில் அதிகமாக இருக்குது, பம்கின் சீட்ஸு, பாதாம், கருப்பு திராட்சை, விதை உள்ள திராட்சை தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி. அதே போல் அத்திப்பழத்தில் இருக்கிற உள்ள விதைகள் இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. வால்நட்டில் ஒமேகா 3 ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வெஜிடேரியன் ஃபுட்டு மட்டும் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நம்ம வால்நட் எடுத்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெள்ளரி விதை எடுத்துக்கலாம். அப்புறம் சூரியகாந்தி விதை, அதாவது சன்ஃப்ளவர் விதை, இதை கூட நம்ம எடுத்து இந்த நட்ஸோடு சேர்த்து செய்யலாம். இப்போ நம்ம நெல்லிக்காயை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. கேரட் துருவோம் இல்லையா, அதில் முதல்ல நம்ம துருவிக்கணும். இதை வந்து அப்படியே நீங்கள் வேக வச்சு மிக்சியில் கூட தாராளமாக அரைக்கலாம். அந்த கொட்டையை எடுத்துகிட்டு நான் இப்படி தான் செய்வேன் எப்போதுமே. இது ஆல்ரெடி நான் முன்னாடியே 3 வருஷம் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன் நான். இப்போ நம்ம துருவின அந்த நெல்லிக்காயை முதல்ல அளந்துக்கணும். ஏன்னா அளக்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா துருவின வெல்லத்தையோ நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நான் அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். 2 கப்பு எனக்கு வந்திருக்கு.
எந்த கப்பில் நம்ம இப்போ வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஒரு பேசன் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் அந்த ஒரு கப்பு சேர்த்தாச்சு. இன்னொரு கப்பு நான் அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக நமக்கு 2 கப்பு அளவுக்கு இருக்குது. இந்த 2 கப்பையும் அளந்துட்டு முதல்ல நம்ம குக்கர்லேயோ இல்லை ஒரு இட்லி பானையிலையோ இந்த பாத்திரத்தை அப்படியே வச்சு தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு குறைச்சலாக தண்ணி வச்சு கரெக்டாக 5 நிமிஷம், அதுக்கு அதிகமாக வேணாம். இப்போ ப்ரெஷர் பேனில் தண்ணி உள்ளே போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த பேசனில் நெல்லிக்காய் வச்சு லிட்டு போட்டு வெயிட் போடவே கூடாது. ஜஸ்ட்டு நமக்கு ஆவியில் வேக வைக்கணும். 5 நிமிஷம்தான், அந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இப்போ பாருங்கள், நான் 5 நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு ஸ்டீமும் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப அந்த நெல்லிக்காவுடைய சத்துக்கள் முழுக்க நமக்கு கிடைக்கும். அதிக அளவுக்கு நம்ம வேக வைக்கலை அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி தாராளமாக எடுத்துக்கலாம். செய்யறதும் ரொம்ப ரொம்ப சுலபம். பாருங்கள், கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெந்திருந்தாலே போதும். அடுத்தது பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நட்ஸ் எல்லாம் நம்ம அப்படியே போடாமல், இப்போ அத்திப்பழம்லாம் முழுசாக போடாமல் நறுக்கி போடணும். பாதாமும் நறுக்கிக்கலாம், வால்நட்டு நறுக்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் திராட்சை கூட நறுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், திராட்சையும் நறுக்கியிருக்கேன். முக்கியமாக நீங்கள் விதை உள்ள கருப்பு திராட்சை தான் எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் நறுக்கியாச்சு. ஃப்ளாக்ஸ் சீட்ஸையும் பம்கின் சீட்ஸை மட்டும் கொஞ்சம் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாதாம் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தனித்தனியாகவே நான் ரோஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் லேசாக செவந்திருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் சன்ஃப்ளவர் சீட்ஸு, அப்புறம் வெள்ளரி விதை இதெல்லாம் இருந்தாலும் இதே மாதிரி தான் நம்ம வறுத்துக்கணும். வறுத்துண்டா அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பார்த்திங்கன்னா அப்படி எள்ளு மாதிரி பட பட படன்னு பொரியும். ஃப்ளாக்ஸ் சீட்ஸை ஏதாவது ஒரு வகையில் நம்ம சேர்த்துக்கணும். அது மாவு இட்லி மாவில் பொடிச்சு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இட்லி பொடியாக நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி வறுத்து நம்ம குல்கந்தில் சேர்த்து கொடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பாதாம், நறுக்கி வச்ச பாதாம், வால்நட்டு, அத்திப்பழம், திராட்சை எல்லாமே இந்த வானொலி சூட்டில் லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் இதை வந்து நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த வானொலி சூட்டில் எல்லாத்தையும் வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சாச்சு. இப்போ அதே வானொலியிலேயே இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காயை சேர்த்துட்டு 2 கப்புக்கு நான் அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாக நான் அந்த நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பாரிஸ் ஜாகரி பவுடர் அப்படிங்கிறத நான் எடுத்துன்னு இருக்கேன். நீங்கள் வந்து வெல்லத்தை துருவி இதே மாதிரி 3/4 கப்பு எடுத்து பாகு மாதிரி கரைச்சி வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் கிளறி வர்றதுக்கு ரொம்ப நேரமாகும். அதனால் நல்ல கெட்டி பாகாக தயார் பண்ணி கூட தாராளமாக நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். அதே போல் எல்லோரும் கேட்பீங்க, நாங்கள் வந்து பனை வெல்லம் சேர்க்கலாமோ அப்படின்னு கேட்பீங்க. பனை வெல்லத்தையும் அளந்து பொடிச்சு தண்ணியில் கரைய வச்சு வடிகட்டி அதையும் நல்லா திக்காக ஒரு பாகு எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்த நெல்லிக்காவோட சேர்க்கணும். முக்கியமாக நீங்கள் எப்படி சேர்த்தாலும் நெல்லிக்காயில் இருக்கிற அந்த நீர் பசையால், இப்போ பாருங்கள் பவுடர் சுகர் தான் போட்டோம், ஆனால் எவ்வளோ தண்ணி கசியுது பாருங்கள், வெள்ளை கரைசலுடைய அந்த தண்ணி.
அப்போ அந்த நெல்லிக்காயில் இருக்கிற அந்த ஈரப்பசையினால் உங்களுக்கு அந்த பாகு மாதிரி கசியும். அது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வதக்கி எடுக்கணும். இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஆகிடும். ரொம்ப அதிக அளவு நம்ம தீயை வச்சுக்க வேண்டாம், நிதானமான தீயில செஞ்சுக்கலாம். நல்லா பாகை முழுக்க உங்களுக்கு குறைஞ்சிருக்கு பாருங்கள் எல்லாமே. இப்போ லாஸ்ட்டாக நான் பாருங்கள் இந்த வறுத்து வச்ச அத்தனை நட்ஸும் போடுறேன். போட்டுட்டு லேசாக ஒரு கிளறு கிளறிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் முடித்து நீங்கள் வாணலி கீழே அப்படியே வச்சுருங்க. ஒரு நாள் நீங்கள் வாணலியில் வச்சாலும் சரி, இல்லை 1 hour 2 hours வச்சாலும் சரி, கீழே வந்து அந்த பாகு மாதிரி கசியக்கூடாது பாருங்களேன். இல்லை நீங்கள் முதல்ல நல்லா சுண்ட உங்களுக்கு கிளறிட்டு கூட அதுக்கப்புறம் கூட நீங்கள் நட்ஸு சேர்க்கலாம். நான் அதையும் இந்த வீடியோ முடிக்கிறப்ப காமிக்கிறேன். இது ரெண்டாவது முறை நான் அந்த குல்கந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கேன். மூணாவது முறைக்காக ஒரு 1 கிலோ நான் நெல்லிக்காய் எடுத்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் நான் எந்த பதத்தில் நான் இந்த நெல்லிக்காவை வெல்லம் போட்டு அடுப்பை நிறுத்தினேங்கிறதையும் காமிக்கிறேன். நீங்கள் தாராளமாக இதை வந்து வெயிலில் கூட வைக்கலாம். இந்த மாதிரி கிளறிட்டு ஒரு நாள் வரைக்கும் தாராளமாக வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்கனாலும் இல்லை வெயிலில் வைக்காமல் இருந்தாலும் சரி நல்லாவே இருக்கும். வெளியே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த கர்ஜூராவை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு இந்த குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கர்ஜூராவை பொடி பண்ணி தேனில் கலந்து கொடுங்க. இதை வந்து ஒரு சித்தாவில் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் இதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த கர்ஜூராவும் உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். இதை தயார் பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் எனக்கு இந்த ஐடியா வந்தது. அதனால் இதையும் நான் உங்களுக்கு சேர்த்தே காமிக்கிறேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் முக்கியமாக ஈரம் இல்லாமல் இருக்கணும், நல்லா தொடச்சி எடுத்துட்டு இந்த நெல்லிக்காய் குல்கொந்தை சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 பிரிவாக பிரிச்சுட்டேன். ஒரு பாட்டிலில் நிறையாவும் இன்னொரு சின்ன பாட்டிலில் கொஞ்சமாகவும் எடுத்து வச்சுருக்கேன். நான் தேன் கலக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே எல்லாத்துக்கும் தேன் கலக்காமல் ஒரு வாரத்துக்கு ஒரு முறைக்கு தகுந்த மாதிரி நம்ம சின்ன பாட்டிலில் மாற்றிட்டு அதுக்கு மட்டும் தேன் எடுத்து கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்லாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் அந்த பெரிய பாட்டிலில் இருக்கிறத அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இப்போ இந்த எடுத்து வச்ச சின்ன பாட்டிலில் இருக்கிற அந்த குல்கொந்து, நெல்லிக்காய் குல்கொந்துக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் தேன் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி செட் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் ஒரு டீஸ்பூன் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு இதை நம்ம உபயோகப்படுத்தலாம். குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய கலந்துக்கணும். இதை யாரெல்லாம் எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் எப்படி என் பையனுக்கு கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் நட்ஸு எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்து ஆஃபீஸ்க்கு ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துட்ருந்தேன். நீ சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லி அப்படியே சாப்பிடாமலே வீட்டுக்கு கொண்டு வருவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், முடி வளர்ச்சிக்காக 10 கருவேப்பிலையும் இந்த மாதிரி குல்கந்தில் எல்லா நட்ஸுமே இருக்கிறதுனால ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா 10 கருவேப்பிலை இலையும் இந்த குல்கந்தும் கொடுத்துருவேன். அவங்களும் சாப்பிட்டு போயிடுவாங்க.
முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. பொடுகு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒமேகா 3 வேணுங்கிறப்ப சைவம் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக அந்த வால்நட் எடுத்துக்கணும். அதனால் இந்த 1 டீஸ்பூன் குல்கந்தும் முடி வளர்ச்சிக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கருவேப்பிலை சேர்த்து கொடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் சாதாரணமாகவே இந்த குல்கொந்து, நெல்லிக்காய் குல்கொந்து அப்படியே கொடுங்க. துவர்ப்பு தன்மையே முக்கியமாக தெரியாது. அதனால் ரொம்ப எல்லாருமே ஆசையாக சாப்பிடுவாங்க சின்ன குழந்தைங்களாம். பெரியவங்க எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றிலை நம்ம கோவிலில் அர்ச்சனைக்கு கொண்டு போயிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தால் அதை நிறைய பேர் பல்லில் கரைப்படியும்னு சொல்லிட்டு வெற்றிலை பாக்கெல்லாம் இப்போ யாருமே போடுறதில்ல. ஆனால் இந்த வெற்றிலையை எடுத்துட்டு நம்ம பீடாக்கு எப்படி குல்கொந்தை சேர்த்துப்போமோ அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் குல்கொந்தை இந்த 2 வெற்றிலையோட தினமும் சாப்பிட்றப்ப கால்சியம் வந்து இந்த வெற்றிலையில் அவ்வளோ அதிகமாக இருக்குது. அதனால் லேடிஸ் கண்டிப்பாக வெற்றிலையோட இந்த குல்கொந்தை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது வந்து எந்த நேரம் வேணால் சாப்பிட்லாம். காத்தால சாப்பிட்லாம், மதியம் சாப்பிட்லாம், இரவு நேரங்களில் சாப்பிட்லாம். கற்பூரவள்ளி இலை எதுக்காக காமிக்கிறேன்னா, ஏதாவது உங்களுக்கு ஒரு சளி தொல்லை இருக்குது அப்படின்னா வீட்டில் கற்பூரவள்ளி இலை இருந்தால் அது ஒரு இலை எடுத்துட்டு இந்த மாதிரி குல்கந்து வச்சு சாப்பிட்லாம். டயபெட்டிக் இருக்கிறவங்க அவசியம் நீங்கள் மருத்துவரை கேட்டுட்டு, ஏன்னா தேன் வந்து டயபெட்டிக் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதும்பாங்க. தேன் இல்லாமல் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் துவர்ப்புத்தன்மை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் உங்கள் மருத்துவரை ஆலோசனை கேட்டுட்டு தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம மலை நெல்லிக்காய் கிடச்சா அதில் இந்த குல்கொந்து பண்ணுங்கள். நிறைய மருத்துவ பலன் வந்து அந்த மலை நெல்லிக்காயில் அதிகமாக இருக்குது. இப்போ நான் காமிச்சிருக்கிற அந்த 1 கிலோ நெல்லிக்காவை வெல்லம்லாம் சேர்த்து இப்படி வாணலில் கிளறியிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கூட கீழே அந்த வெல்லம் கசியாமல் இருக்குது. இதுக்கப்புறம் கூட நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அதனால் உங்களுக்கு எப்படி முடியுமோ அந்த மாதிரி செய்யுங்க. வெயிலில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதுக்காக தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களாம் வெயிலில் வைக்கிறதுக்கு சௌகரியம் இருக்காது. அதனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த நெல்லிக்காய் குல்கந்து வீடியோ பார்த்த உடனே எல்லா குடும்ப தலைவிகளும் அவசியம் செஞ்சுட்டு நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இதை கொடுங்க. வருகிற இளைய தலைமுறையினர் எந்த நோய் நொடியும் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.